ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to TAF Central. SSC CHSL, MTS, CGL இந்த எக்ஸாமுக்கு ஜிகே சீரியஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம் நம்ம. அதனுடைய இரண்டாவது வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய டாபிக் டெல்லி சுல்தானியத்துலேருந்து தான் பார்க்க போகிறோம். இந்த சிஜிஎல், சிஹெச்எஸ்எல், எம்டிஎஸ்லாம் இருக்குல்ல, இதில் லாஸ்ட் இயரில் வரைக்கும் கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை டாபிக் வைஸில் தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த கொஸ்டின்ஸே உங்களுக்கு அப்கமிங்கில் வரக்கூடிய எக்ஸாமில் ரிப்பீட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் எக்கச்சக்கமாக இருக்கும். ஸோ மறக்காமல் டேப் சென்ட்ரல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களை வந்து சேரும். ரைட், வாங்க கிளாஸ்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஆசமான ஒரு மோட்டிவேஷனோட உள்ளே போகலாம். ஜாக்மா வந்து அழகாக சொல்லுவார், உங்களுடைய கனவுகள் வெற்றியடையாது, முட்டாள்தனமானது என்று யார் சொன்னாலும் நம்பாதீர்கள் அப்படின்னு தான். இன்னைக்கு நாம ஒரு இலக்கை எடுத்து ஓடிக்கிட்டு இருக்கிறோம். இந்த இலக்கு வெளியிலிருந்து பார்க்குறவங்களுக்கு இதெல்லாம் இவனுக்கு எங்க நடக்க போகுது அப்படிங்கிறது தான் நினைப்பா இருக்கும். இது வந்து யாராலையும் செய்ய முடியாது, நீலாம் யூபிஎஸ்சி பாஸ் பண்ண முடியாதுடா, நீலாம் எஸ்எஸ்சி சிஜிஎல் பாஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை நம்பாதீங்க. உங்களுக்கு தெரியும், ஏன்னா நீங்க நினைச்சிட்டீங்கனாலே அது உங்களால செய்ய முடியும். ரைட், வாங்க கிளாஸ்க்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் 12வது கொஸ்டின் போட்டிருக்கீங்களா அப்படின்னா ஒன்றும் இல்லை, நேற்று 11 கொஸ்டின் டிஸ்கஸ் பண்ணோம், இன்னைக்கு 12வது கொஸ்டின்லேருந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சரியா, இப்படி தான் நம்ம பார்க்க போகிறோம். டெல்லி சுல்தானியத்தின் பின்வரும் அமைப்புகளில் பாமினி மற்றும் விஜயநகர சாம்ராஜ்யங்களில் செல்வாக்கை செலுத்திய அமைப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. சரியா, ரொம்ப அற்புதமான கொஸ்டின் தான். டெல்லி சுல்தானியத்தில் ஒரு மெத்தட், ஒரு அமைப்பு, ஒரு சிஸ்டம் இருந்திருக்கு. அந்த சிஸ்டம் பாமினி விஜயநகர அரசு வரைக்கும் போய் சேர்ந்திருக்கு. அது என்ன சிஸ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இக்தாரி முறை அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். இக்தாரி முறைனா என்ன சார்? டெல்லி சுல்தானியம் அப்படிங்கும்போது ஒரு மிகப்பெரிய பேரரசு, அதனுடைய நிலங்கள் சிறிய பகுதிகளாகவும் பெரும் பகுதிகளாகவும் பிரிக்கப்பட்டு அந்த டெல்லி சுல்தானியத்தில் வேலை பார்த்துருப்பாங்களா, இராணுவத்தில் அதிகாரிகளாக வேலை பார்த்துருப்பாங்க. அந்த வீரர்கள் அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த நிலங்களை பிரித்து கொடுக்கப்பட்டு அதன் மூலமாக வரக்கூடிய வருவாயை நீங்கள் எடுத்துக்கங்கன்னு சொல்கிறது தான் இந்த இக்தாரி முறை. ரைட்டா? அப்போது டெல்லி சுல்தானியத்தினுடைய இக்தாரி அமைப்பு வந்து பாமினி விஜயநகர அரசு வரைக்கும் பரவி இருந்தது அப்படிங்கிறது தான் தெரிஞ்சுக்கிட்டோம். நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திவான் அஜ் என்பது டெல்லி சுல்தானியத்தின் எந்த துறையில் வரும் அப்படிங்கிறது தான் கேள்வி. திவான் அர்ஜ் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா இராணுவம்னு அர்த்தம். இது இராணுவத்துறையில தான் வரும். ஓகேவா? அப்போ வருவாய்க்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திவான் இ விசார்ட் அப்படிங்கிறது தான் வருவாய்த்துறைக்கான இது. ரைட்டு. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த அரச கர்ணாக்கள் அப்படின்னு சொல்லியிருக்கீங்களே சார், அரச கர்ணாக்கள்னா என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, அரசில் இருக்கக்கூடிய தபால் துறையை தான் அரச கர்ணாக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு என்ன பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திவான் இ இன்ஷா அப்படிங்கிறது தான் சரியான பேர். சரியா? அப்போ இந்த இடத்துல நம்ம மூணு விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். திவான் அர்ஜ் அப்படிங்கிறது இராணுவத்துறையை குறிக்கும், திவான் இ விசார்ட் அப்படிங்கிறது வருவாய்த்துறையை குறிக்கும். அதுக்கப்புறம் திவான் இ இன்ஷா அப்படிங்கிறது அரச கர்ணாக்கள் தபால் துறையை குறிக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா டெல்லி சுல்தானியத்தின் கீழ் திவான் இ இன்ஷா துறையின் தலைவராக இருந்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்ம இப்போ தான் பார்த்துருந்தோம், திவான் இ இன்ஷா அப்படிங்கிறது அரச கர்ணாக்கள், அரச தபால் துறையை இருக்கக்கூடியது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அதனுடைய தலைவராக இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இதை தயிர்னு இருக்கும், தபீர். சரியா? தபீர் இ காஸ் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். ஓகே, தபீர் இ காஸ் அப்படிங்கிறவர் தான் திவான் இ இன்ஷா துறையினுடைய தலைவராக இருந்தவர். அடுத்து சிஜாத்தா மற்றும் பைபீசின் முறையை நீதிமன்றங்களில் தொடங்கியவர் இவர். டெல்லி சுல்தானாக இருந்தவர் யார் இவர் அப்படிங்கிறது தான். சரியா? என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா ஒரே டெல்லி சுல்தானா நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க. அந்த சுல்தான்களில் யாரோ ஒருத்தர் வந்து, ஒரு சுல்தான் வந்து சிஜாத்தா பைசின் அப்படிங்கிற ஒரு முறையை நீதிமன்றங்களில் கொண்டு வந்திருக்கிறாரு. அந்த சிஜாத்தா பைசின்னா என்ன சார் அப்படின்னா ஒன்றுமே இல்லை, இஸ்லாமியர்கள் தொழுகை செய்வாங்கல்ல, அதில் இந்த முழங்கால் போட்டு நெத்தி தரையை தொடணும் அப்படிங்கிறது இந்த மாதிரி முறையை உருவாக்குனவர் தான் இந்த மாதிரி முறைக்கு பேர் தான் சிஜாத்தா அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், சிஜாத்தா பைசின் அந்த முறையை நீதிமன்றங்கள்லையும் தொடங்கி வச்சவர். அவர் டெல்லி சுல்தானாகவும் இருந்திருக்கிறாரு. யார் இவர் அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வியாக இருக்குது. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கியாசுதீன் பால்பன் அப்படிங்கிறவர் தான் இதெல்லாம் தொடங்கி வச்சவர். ஓகேவா? கியாசுதீன் பால்பன் அப்படிங்கிறவர் தான் தொடங்கி வச்சிருப்பார். இந்த பால்பன் என்னன்னு பார்த்தீங்கன்னா புதிய புதிய விஷயங்களெல்லாம் செஞ்சு பார்த்துருப்பாரு. ஆனால் நிறைய இடங்கள்ல அந்த முறைகள் தோல்வியில் தான் முடிஞ்சிருக்கு. Okay, right. அப்போ இந்த இடத்துல சிஜாத்தா பைசின் முறைக்கு கொண்டு வந்தவர், கோர்ட்டில் கொண்டு வந்தவர் கியாசுதீன் பால்பன். அடுத்து ஹரியானா மாநிலத்தில் உள்ள ரஷ்யா சுல்தானின் கல்லறை எந்த கட்டிடப் பொருளால் ஆனது? பார்த்தீங்களா, எஸ்எஸ்சியோட கொஷினை நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். நமக்கெல்லாம் வந்து நார்மலாக கேட்கக்கூடியது ரஷ்யா சுல்தான் யார் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு கொஷின் அமைஞ்சிருக்கும். ஆனால் இங்கே என்னென்னா ரஷ்யா சுல்தானினுடைய கல்லறை எந்த பொருளால் கட்டப்பட்டது அப்படிங்கிறது தான் கேட்டிருக்கிறாங்க. முதல்ல ரஷ்யா சுல்தானுடைய கல்லறை வந்து ஹரியானாவில் இருக்கக்கூடிய கைத்தால் அப்படிங்கிற இடத்துல தான் இருக்குது. சரியா? கைத்தால் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. இந்த கல்லறை சுட்ட செங்கல்களால் ஆனது, பேக்டு பிரிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதனால தான் ஆனது, சுட்ட செங்கல்களால் ஆனது. சரி, அப்போ வேற என்னெல்லாம் சார் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மார்பிள் இருக்குல்ல, இந்த மார்பிளை வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரியும், தாஜ்மஹால் வந்து இந்த மார்பிளால் தான் செய்யப்பட்டிருக்கும். அப்போ சிவப்பு மணற்கற்களை கொண்டு எதெல்லாம் செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குதுப் மினார். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த செங்கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்களா, ரெட் ஃபோர்ட் அப்படிங்கிறது, அதையும் இந்த சிவப்பு மணற்கற்களால் கட்டியிருப்பாங்க. அடுத்து என்னென்னா ஹூமாயினுடைய கல்லறையும் சிவப்பு மணற்கற்களால் கட்டியிருப்பாங்க. ரைட்டா? அப்போ இந்த இடத்துல தெரிஞ்சது ரஷ்யாவினுடைய ஹரியானாவில் இருக்கக்கூடிய ஹைத்தால் பகுதியில் இருக்கிற ரஷ்யாவினுடைய கல்லறை சுட்ட செங்கல்களால் கட்டப்பட்டது. சிவப்பு மணற்கற்களால் குதுப் மினார், அதுக்கப்புறம் ரெட் ஃபோர்ட், அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹூமாயினுடைய கல்லறைகள் கட்டப்பட்டது. மார்பிள் வந்து மார்பிளால் தாஜ்மஹால் கட்டப்பட்டது. ஓகேவா? இவ்வளோதான். அடுத்து பார்த்தீங்கன்னா பின்வருவனவற்றுள் சுல்தான் காலத்தின் இரண்டு அடிப்படை நாணயங்களான வெள்ளி டங்கா மற்றும் செப்பு ஜிட்டாலை அறிமுகப்படுத்தியவர். இந்த இடத்துல டிஎன்பிஎஸ்சி படிக்கும் போதெல்லாம் குழப்பம் வந்திருக்கும். வெள்ளி டங்காவா ஜிட்டாலாங்கிறதுல குழப்பம் வரும். அதனால் இப்படியே படிங்க, வெள்ளி டங்கா செப்பு ஜிட்டா அப்படிங்கிறதே படிச்சுக்கோங்க. இந்த ரெண்டு விதமான காயின்களையும் அறிமுகப்படுத்திய சுல்தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்துமிஸ் தான் அறிமுகப்படுத்தியிருப்பார். ஓகே, இல்துமிஸை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குத்புதீன் ஐபக்கனுடைய மருமகனாக இருந்திருப்பார். அடிமை வம்சத்தை வந்து நிறுவியது குத்புதீன் ஐபக்கா இருக்கலாம். ஆனால் ஒரு நிலையான அடிமை வம்சத்தை உருவாக்கியது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இல்துமிஸ் தான். அதே மாதிரி குதுப் மினாரை வந்து கட்ட ஆரம்பித்தது குத்புதீன் ஐபக்கா இருக்கலாம், அதை கட்டி முடித்தவர் இல்துமிஸ் தான். சரியா? இந்த இல்துமிஸ் நிறைய விஷயங்கள் செஞ்சிருப்பார், ஒரு மாற்றத்தையே உருவாக்கியிருக்கிறார். ஓகே, அடுத்து டெல்லி சுல்தானியத்தின் போது உலோமா என்ற சொல் எதனுடன் தொடர்புடையது? உலோமா என்ற சொல் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா சிறந்த இறையியலாளர் மற்றும் சட்ட வல்லுநர் அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஏன்னா நம்ம தபாலுக்கு, வருவாய்க்கு, தளபதிக்குன்னு தனித்தனியாக பார்த்துட்டோம். சிறந்த இறையியலாளர், சட்ட வல்லுநர் அப்படிங்கிறது தான் உலோமா அப்படிங்கிறதுக்கு அர்த்தம். அடுத்து ஹவுசி சுல்தானி யாரால் கட்டப்பட்டது? ஹவுசி சுல்தானி அப்படிங்கிறது யாரால் கட்டப்பட்டதுன்னா இல்துமிஸால தான் கட்டப்பட்டிருக்கும். கீழ்கட்டவற்றுள் அடிமை மாம்லூக் வம்சத்தின் ஆட்சியாளரான இல்துமிஸின் மகள் யார் அப்படிங்கிறது தான். நம்ம அடிமை வம்சம்னு சொல்லுவோம், மாம்லூக்குன்னு சொன்னோன்னே டக்குன்னு புரியாமல் போய்டும். அதனால தான் அடிமை மாம்லூக் வம்சம் அப்படிங்கிறது தான். ரெண்டுத்துக்கும் ஒரே பொருள் தான். அடிமை மாம்லூக் வம்சத்தின் ஆட்சியாளரான இல்துமிஸின் மகள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யா பேகம் அப்படிங்கிறவங்க தான் கரெக்டான ஆன்சர். சரியா? ரஷ்யா அப்படிங்கிறது தான். இந்த ரஷ்யாவை பற்றி கொஸ்டின்ஸ் வந்து நிறைய தடவை ரிப்பீட்டடாக கேட்டுட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டெல்லி சுல்தானியத்திலேயே ஒரே ஒரு பெண் சுல்தானாக இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரஷ்யா தான். ஓகேவா? அதனால திருப்பி திருப்பி அதே தான் ஆல்டர் பண்ணி கேட்டுகிட்டே இருப்பாங்க. டெல்லி சுல்தானியத்தின் கீழ் இந்தியாவில் உள்ள பணக்காரர்கள் மற்றும் பணக்கார முஸ்லீம்கள் மீது விதிக்கப்பட்ட மத வரி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பணக்காரர்கள் மற்றும் பணக்கார முஸ்லீம்கள் மீது விதிக்கப்பட்ட வரி தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜகாத் அப்படிங்கிறது தான் சரியான வரி. சரியா? இந்த என்னென்னா ஃபெரஸ் ஷா துக்ளக் அப்படிங்கிறவர் இருக்கார்ல, அவர் குரான் படி 4 வகையான வரிகளை வந்து விதிச்சிருப்பார். என்னெல்லாம்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த கராஜ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நில வருவாயை வந்து விதிச்சிருப்பார். ரைட்டா? நில வருவாயை விதிச்சிருப்பார். கராஜுக்கு அப்புறம் கமாஸ் அப்படிங்கிற ஒரு வரி. இந்த வரி என்னன்னு பார்த்தீங்கன்னா போருக்காக விதிக்கப்பட்ட வரியாக இருக்கும். அடுத்து ஜிசியா அப்படிங்கிற வரியையும் விதிச்சிருப்பார். ஜிசியா அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த முஸ்லீம் இல்லாத மக்கள் தங்களுடைய புனித யாத்திரைக்கு போகணும் அப்படின்னா இந்த வரியை கட்டிட்டு தான் போகணும். அந்த அக்பர் படத்தில் கூட பார்ப்போம்ல, தீர்த்த யாத்திரை வரி அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த வரி தான் ஜிசியா அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இந்த ஜகாத் அப்படிங்கிறத வரி. இந்த நான்கு வகையான வரியையும் யாருன்னா ஃபெரோஸ் ஷா துக்ளக் அப்படிங்கிறவர் வந்து குரானை பேஸ் பண்ணி இது பண்ணியிருப்பார். ஆனால் இந்த ஜகாத் அப்படிங்கிற இந்த வரியை வந்து யார் தள்ளுபடி பண்ணியிருப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த இனிமேல் இந்த இந்த முறை அந்த ஜகாத் வரியை ஒழிச்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இப்ராஹிம் லோடி அப்படிங்கிறவர் தான் ஒழிச்சிருப்பார். சரியா? இந்த இப்ராஹிம் லோடியை வந்து சிக்கந்தர் ஷா அப்படின்னு கூட அழைப்பாங்க. டெல்லி சுல்தானியத்தின் அரியணையிலிருந்து ரஷ்யா எப்பொழுது நீக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இந்த ரஷ்யா ஆண்டுகிட்டு இருக்கிறது நிறைய பேருக்கு பிடிக்கல. ஏன்னா அவங்க நல்லா சிறப்பாக தான் ஆண்டாங்க. அந்த நாற்பதின்மர் குழு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அவங்கெல்லாம் சேர்ந்து இவங்களை கொன்றுவாங்க. ஸோ 1240 இவங்க அரியணை இழந்திருப்பாங்க. இந்தியாவின் முதல் பெண் முஸ்லீம் ஆட்சியாளர் யார்? அதே தான், திருப்பி திருப்பி அதே தான் வருது, ரஷ்யா அப்படிங்கிறது தான் கரெக்ட். இவங்க தான் யாருடைய மகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்துமிஷனுடைய பொண்ணு. அடுத்து தபக்கி நசிரியை ஏற்றியவர் யார்? இந்த இடத்துல இந்த ஒரு குழப்பம் வந்துடும். தபக்கி இஸ்ரி அப்படிங்கிறது அமீர் குஸ்ரு பேர் கேள்விப்பட்டுட்டே இருக்கிறோமே, அதான் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கிடையாது. மின்கச் சீராஜ் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். சரியா? மின்கச் சீராஜ் அப்படிங்கிறதா. இந்த தபக் இ ஹிந்த் அப்படிங்கிறத அதை ஏற்றினவர் வந்து அவர் வேற. சரியா? அல்பெருனி அப்படிங்கிறவர் தான் ஏற்றிருப்பார். அவர் அல்பெருனி ஏற்றுனதெல்லாம் ஹிந்து ஹிந்துன்னு முடிஞ்சிருக்கும். சரியா? இந்த தபக்கி நசிரி அப்படிங்கிறத மின்கச் சீராஜ் அப்படிங்கிறத எழுதிக்கங்க. சரியா? இப்போ இதை எப்படி ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம்னா, முகமது சிராஜ் பவுலர் தெரியுங்களா, அவர் நச்சுன்னு பவுலிங் போட்டார். சரியா? நச்சுன்னு பவுலிங் போட்டார். அடுத்து ஜாபர் புகழ்பெற்ற ஜெனரலாக எந்த டெல்லி சுல்தானிய ஆட்சியாளரிடம் பணிபுரிந்தார் அப்படிங்கிறது தான். ஜாபர் கான் அப்படிங்கிறவர் வந்து யார்கிட்ட பணிபுரிஞ்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா அலாவுதீன் கில்ஜின் கிட்ட தான். அலாவுதீன் கில்ஜி வந்து நம்ம புக்கில் கூட கம்மியாக தான் இருக்கும், ஆனால் அவருடைய வரலாறு ரொம்ப முக்கியமான விஷயம். சரியா? அடுத்து பின்வரும் ஆட்சியாளர்களில் பிருத்திவிராஜ் சவுகானிற்கு முன் டெல்லியை ஆட்சி செய்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முகமது கோரிக்கு அப்புறம் தான் இவங்க இந்த ஜலாலுதீன் கில்ஜி, குத்புதீன் ஐபக், பால்பன் இவங்கெல்லாம். அப்போ ஒரே ஒரு அவருக்கு முகமது கோரிக்கு முன்னாடி யார் ஆண்டுட்டு பண்ணா நம்ம எல்லாருக்கும் தெரியும், பிருத்திவிராஜ் சவுகான் ஆண்டுட்டாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வந்திருக்கும். அவருக்கு பிருத்திவிராஜுக்கு முன்னாடியுமே அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ராஜபுத்திர மன்னராக இருக்க முடியும். அனங்கபாலா அப்படிங்கிறவர் தான் சரியான ஆன்சர். ஓகே.
டெல்லி சுல்தானியத்தின் வரலாற்றை பாரசீக மொழியில் தாரிகி முபராக் ஷாகி என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னா டெல்லி சுல்தானியத்தினுடைய வரலாறு இப்போ ஃபஸ்ட்டு இந்த இவர் அடுத்து குத்த இப்படி அப்படி வரிசையாக ஒவ்வொருத்தரையும் பற்றி அவங்க என்ன பண்ணாங்கங்கிற அந்த வரலாற்றை என்ன மொழி, பாரசீக மொழியில் எழுது யாருன்னு பார்த்தீங்கன்னா யாஹ்யா பின் அஹ்மத் ஷிர்கந்தி அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். டெல்லி சுல்தானியத்தில் பந்தகன் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பந்தகன் அப்படிங்கிற போஸ்டிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா இராணுவத்தில் வேலை பார்க்கக்கூடிய அடிமைகளை தான் வந்து பந்தகன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இராணுவ சேவைக்காக வாங்கப்பட்ட சிறப்பு அடிமைகளை தான் பந்தகன் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஓகே, அடுத்து டெல்லி சுல்தானியத்தின் மாநிலத்திற்காக அவர்கள் ஆற்றிய சேவைகளுக்காக நிர்வாக அதிகாரிகள் மற்றும் பிரபுகளுக்கு வழங்கப்பட்ட ஒரு பிராந்திய பணி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரியா? என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே சொன்னது தான், டெல்லி சுல்தானியத்தின் பேரரசனுடைய பெரிய நிலங்களில் பெருமளவும் சிறுமளவும் பிரிக்கப்பட்டு அதை வந்து அவங்க அதிகாரிகளுக்கும் வீரர்களுக்கும் பிரித்து கொடுத்து அதில் இருக்கக்கூடிய வருவாயை நீங்கள் எடுத்துக்கங்க சொல்கிறது தான் எனது இக்தா அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். டெல்லி சுல்தானியத்தின் கியாசுதீன் பால்பினை தனது பிரதமராக நியமித்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. நல்லா கேட்டுங்க, கியாசுதீன் பால்பன் பிரதமராக இருந்திருக்காரு. அவர் யார் அப்படி யார் நியமிச்சான்னு பார்த்தீங்கன்னா நஸ்ருதீன் மக்மத் அப்படிங்கிறவர் தான், முகமத் அப்படிங்கிறவர் தான் நியமிச்சிருப்பார். அடுத்து ஃபைனலாக இபின் பதுதா இந்தியா வந்தபோது டெல்லி சுல்தானியத்தின் ஆட்சியாளராக இருந்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா முகமது பின் துக்ளக் அப்படிங்கிறது தான் கரெக்டு. சரியா? இபின் பதுதா முகமது பின் துக்ளக் தான் கரெக்ட். ரைட்டா? இந்த இடத்துல தான் கன்ஃபியூஷன் ஆயிடுவாங்க. அலாவுதீன் கில்ஜி கிடையாது, இப்ராஹிம் லோடி கிடையாதுன்னு தெரிஞ்சிடும். இந்த துக்ளக்ல எதுன்னு கன்ஃபியூஷன் ஆயிடுவீங்க. முகமது பின் துக்ளக் அப்படிங்கிறது தான் கரெக்டு. சரியா? ஏன்னா இந்த இபின் பதுதாவோட காலகட்டம் 1325லேருந்து 1351, அதாவது முகமது பின் துக்ளக் இந்த துக்ளக் வம்சத்தினுடைய காலகட்டத்தில் தான் இவர் இங்கே இந்தியாவுக்கு வந்திருப்பார். சரியா? ஸோ இபின் முகமது பின் துக்ளக் இந்த ரெண்டுத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ரைட்? இன்றைக்கி நம்ம பார்த்த கொஸ்டின் ஒரு 20 21 கொஸ்டின் வரைக்கும் பார்த்துருப்போம். இது அத்தனையுமே எஸ்எஸ்சியில் கேட்கப்பட்ட ப்ரிவியஸ் இயர் கொஷின் தான். அதை டாபிக் வைஸில் தான் நம்ம எடுத்து நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஸோ மறக்காமல் டேப்ஸ் அண்ட் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு கமெண்ட் லைக்ஸ்லாம் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு எனக்கு மோட்டிவேட்டடாக இருக்கும். அடுத்தடுத்து நான் என்ன பண்ணலாம், தொடர்ச்சியாக உங்களுக்கு என்னெல்லாம் கொடுக்கலாங்கிறத முடிவு பண்ணலாம். ரைட்? மாணவர்கள் அனைவரும் மத்திய மற்றும் மாநில அரசு பணியினை பெறுவதற்கு தென்காசி ஆகாஷ் ஃப்ரெண்ட்ஸ் IAS அகாடமியின் அன்பான வாழ்த்துக்கள். மறக்காமல் டேப்ஸ் அண்ட் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.